வணக்கம். நீங்க எப்பவாவது ஒரு முழு ராத்திரி தூங்காம இருக்கணும்னு முயற்சி பண்ணிருக்கீங்களா? ஒரு பரீட்சைக்காகவோ இல்ல ஒரு லாங் டிரைவ்லயோ. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் தயவு செஞ்சு தூங்குடான்னு கெஞ்சும். ஆனா நாம அதோட போராடி முழிச்சிட்டு இருப்போம். அதுவே சிவராத்திரி மாதிரி ஒரு முழு இரவு விழித்திருக்கணும்னு வர்றப்போ அது ஒரு பெரிய டாஸ்க். இதுக்காகத்தான் நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட சிவராத்திரி விழிப்புணர்வு தூக்கத்தை வெல்லும் அறிவியல் வழிகள்ங்கிற இந்த ஆர்டிக்கலை நாம் இன்னைக்கு ஆழமா அலச போறோம். இத படிச்சப்போ எனக்கு ஒண்ணு தோணுச்சு. இது வெறும் தூங்காம இருக்கிறதுக்கான டிப்ஸ் லிஸ்ட் இல்ல. அதுக்கும் மேல நம்ம உடம்போட சிக்னலிங் சிஸ்டத்தை எப்படி புத்திசாலித்தனமா கையாள்றதுங்கிற ஒரு யூசர் மேனுவல் மாதிரி இருந்துச்சு. அதாவது தூக்கத்தை எதிர்த்து சண்டை போடாம நம்ம மூளைக்கு சின்ன சின்ன சிக்னல் அனுப்பி அதை எப்படி நம்ம பக்கம் திருப்புறதுங்கிறது தான் விஷயம்.
கரெக்டா சொன்னீங்க. இந்த ஆர்டிக்கிளோட மையமே அதுதான். நம்ம உடம்புக்குள்ள ஒரு உயிரியல் கடிகாரம் இருக்கு, அதாவது ஒரு பயாலஜிக்கல் கிளாக். அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு போதும் போய் ரெஸ்ட் எடுன்னு ஆட்டோமேட்டிக்கா சிக்னல் அனுப்ப ஆரம்பிச்சிடும். குறிப்பா இந்த ஆர்டிக்கிள்ல சொல்ற மாதிரி அதிகாலை 2 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் இருக்கிற நேரம் தான் ரொம்ப கஷ்டமானது.
ஆமா, அந்த நேரத்துல தூக்கத்தோட தாக்கம் உச்சத்துல இருக்கும். நம்ம உடம்பே நம்மளுக்கு எதிரா வேலை செய்யும்.
அந்த நேரத்தை எப்படி ஜெயிக்கிறதுங்கிறது தான் இங்க உண்மையான சவால்.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ஏன்னா கண்ணை மட்டும் திறந்து வச்சுக்கிட்டு மனசு எங்கேயோ இருந்தா அதுல பிரயோஜனம் இல்ல. அந்த ராத்திரியோட முழு பலனையும் அனுபவிக்க நாம விழிப்புணர்வா இருக்கணும். சரி, முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். நம்ம உட்காரும் நிலைய பத்தி இந்த ஆர்டிக்கிள் என்ன சொல்லுது? இதுல சொல்ற மொத ஐடியா ரொம்ப பேசிக்கான ஒண்ணு, ஆனா நாம அடிக்கடி தப்பு பண்ற ஒரு விஷயம்.
சுவத்துல இல்லனா சேர்ல நல்லா சாஞ்சு உட்கார்ந்தா.
ஆமா, உடம்பு உடனே ரிலாக்ஸேஷன் மோடுக்கு போயிடும். அப்புறம் தூக்கம் தானா வந்துடும்னு இதுல சொல்லியிருக்கு.
கேட்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுதான் முதல் புள்ளி.
ஆமா, இதுக்கு பின்னால இருக்கிற அறிவியல் ரொம்ப சுவாரஸ்யமானது. நீங்க எந்த சப்போர்ட்டும் இல்லாம உங்க முதுகுத்தண்டை நேரா வச்சு உட்காரும்போது அது உங்க மூளைக்கு தொடர்ந்து ஒரு சிக்னல் அனுப்பிக்கிட்டே இருக்கும். ஹே, நாம இன்னும் ஆக்டிவா இருக்கோம், ஓய்வெடுக்கலன்னு ஒரு மெசேஜ் போய்கிட்டே இருக்கும். ஓ, இது ஒரு சின்ன ஒரு விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா இது ஒரு முக்கியமான கம்யூனிகேஷன்.
அதோட சப்பளங்கால் போட்டு உட்காரும்போது நம்ம கால்களுக்கு போற ரத்த ஓட்டம் இயல்பாகவே கொஞ்சம் குறைஞ்சு அந்த ரத்தம் மேல் நோக்கி, அதாவது மூளைக்கு அதிகமா பாயும்.
அப்போ மூளைக்கு அதிக ஆக்சிஜன், அதிக எனர்ஜி கிடைக்குது.
கரெக்ட். அதனால அது இன்னும் சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
இங்க எனக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது. முதல்ல முதுகுத்தண்டை நேரா வச்சு அசையாம உட்காரணும்னு சொல்றீங்க. ஆனா அதே ஆர்டிக்கல்ல நடமாட்டம் அவசியம்னு ஒரு பாயிண்ட் இருக்கே. இது ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு முரணா இல்லையா?
நல்ல கேள்வி. இது முரண்பாடு மாதிரி தெரிஞ்சாலும் இது ரெண்டும் ரெண்டு விதமான கருவிகள். ரெண்டையும் சரியான நேரத்துல பயன்படுத்தணும்.
ஓகே.
முதுகுத்தண்டை நேரா வச்சு உட்கார்றது நீங்க தியானம், மந்திரம்னு ஒருமுகப்படுத்தப்பட்ட செயல்ல இருக்கும்போது அப்போ உங்க ஆற்றல் சிதறாம விழிப்புணர்வா இருக்க அது உதவும்.
ஆனா ஒரே நிலையில ரொம்ப நேரம் இருக்கும்போது உடம்பு மறுபடியும் ஒரு மந்த நிலைக்கு போக ஆரம்பிக்கும். அப்பதான் இந்த நடமாட்டங்கிற கருவி தேவைப்படுது.
ஒரு பேட்டர்ன் இன்டரப்ட் மாதிரி.
பிரஸ்ஸி. கோயில வலம் வர்றதோ இல்ல வீட்ல மொட்டை மாடியில கொஞ்ச நேரம் நடக்கிறதோ அந்த மந்த நிலையை உடைக்கும். ரத்த ஓட்டத்தை மறுபடியும் தூண்டிவிட்டு உடம்ப ரீஆக்டிவேட் பண்ணுது.
ஓ, அப்போ ஒன்னு ஆற்றலை நிலைநிறுத்த, இன்னொன்னு மந்த நிலைய உடைக்க. இப்போ புரியுது. சரி, நம்ம உடம்போட ஹார்ட்வேரை எப்படி சரி பண்றதுன்னு பார்த்துட்டோம். அடுத்து நம்ம மூளை ஓடுறதுக்கான சாஃப்ட்வேர், அதாவது எரிபொருள் பத்தி பேசலாம். உணவு மற்றும் நீரேற்றம் பத்தின பகுதிக்கு வந்தா இங்கதான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்துச்சு. பொதுவா விரதம் இருக்கும்போது பால் குடிக்கிறது ஒரு வழக்கம். ஆனா இந்த ஆர்டிக்கிள் பால் குடிக்கிறது தூக்கத்துக்கு நீங்களே ரெட் கார்பெட் விரிக்கிற மாதிரி ஒரு விஷயம்னு சொல்லுது.
ஆமா, அதுல இருக்கிற ட்ரிப்டோஃபேன்ங்கிற ஒரு வேதிப்பொருள் தான் காரணம். இது பலரும் செய்யற ஒரு பொதுவான தவறு.
அப்படியா? அது என்ன பண்ணும்?
ட்ரிப்டோஃபேன்ங்கிறது ஒரு அமினோ ஆசிட். நம்ம உடம்பு அதை வச்சு செரோட்டோனின், மெலட்டோனின் ரெண்டு முக்கியமான ஹார்மோன்களை உருவாக்கும். இந்த ரெண்டு ஹார்மோன்கள் தான் நம்மளோட தூக்க விழிப்பு சுழற்சியை கண்ட்ரோல் பண்ற மாஸ்டர்ஸ். குறிப்பா மெலட்டோனின்.
அதுதான் நம்ம உடம்புக்கு தூங்குற நேரம் வந்தாச்சுன்னு சொல்ற ஹார்மோன் இல்லையா?
அதேதான். அதனால சிவராத்திரி அன்னைக்கு பால் குடிக்கிறது தூக்கத்தை வாங்க வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு சமம்.
அப்போ அதுக்கு பதிலா என்ன குடிக்கலாம்?
எலுமிச்சை சாறு கலந்த தண்ணி இல்லனா தேன் கலந்த தண்ணி குடிக்கலாம். இது உடம்புல நீர்ச்சத்தை குறையாம பாத்துக்கிறதோட தேவையான எனர்ஜியும் கொடுக்கும்.
காஃபி டீ பத்தி என்ன சொல்றீங்க? நிறைய பேர் தூக்கம் வந்தா அதானே குடிப்போம்.
அது ஒரு டபுள் எட்ஜ் கத்தி மாதிரி. காஃபி டீல இருக்கிற காஃபின் தற்காலிகமா ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆனா அது உடம்புல இருக்கிற நீர்ச்சத்தை வெளியேத்திடும், டீஹைட்ரேட் பண்ணிடும்.
ஆனா
நீர்ச்சத்து குறைய ஆரம்பிச்சாலே உடம்பு சோர்வாகி தூக்கம் இன்னும் அதிகமா வரும்.
ஓ, அப்படியா? அப்போ அதை தவிர்க்கிறது நல்லது.
ஆமா, ரொம்ப தேவைப்பட்டா மட்டும் கொஞ்சமா கருப்பட்டி காஃபி குடிக்கலாம்னு இந்த ஆர்டிகிள்ல ஒரு சின்ன குறிப்பு இருக்கு.
அப்போ தண்ணிக்கு இவ்ளோ முக்கியத்துவம் இருக்கு. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும்னு தெளிவா சொல்லியிருக்கு. சரி, தூக்கம் கண்ணை சுரட்டும் போது குளிர்ந்த தண்ணியால முகத்தையும் கழுத்தோட பின்பகுதியும் கழுவ சொல்றாங்களே, அதுக்கு காரணம் என்ன?
அது வெறும் ஷாக் இல்ல, அதுக்கு ஒரு துல்லியமான அறிவியல் காரணம் இருக்கு. நம்ம கழுத்தோட பின்பகுதியில, அதாவது தண்டுவடம் மூளையோட இணையிற இடத்துல இருக்கிற நரம்புகள் மூளையோட விழிப்புணர்வு மையத்தோட நேரடி தொடர்புல இருக்கு. அந்த இடத்துல குளிர்ச்சி படும்போது அது மூளைக்கு ஒரு எமர்ஜென்சி சிக்னல் அனுப்புது.
ஒரு ரீசெட் பட்டனை அழுத்துற மாதிரி.
எக்ஸாக்டா. தூக்க மயக்கத்துல இருக்கிற மூளைய ஒரு நொடியில தட்டி எழுப்பி மறுபடியும் அலர்ட் மோடுக்கு கொண்டு வந்துரும்.
சூப்பர். இப்போ இந்த ஆர்டிக்கல்ல இருக்கிற ஒரு சீக்ரெட் வெப்பன் பத்தி கேட்கணும். ஈஷா மாதிரி யோகா மரபுகள்ல பரிந்துரைக்கிற வேப்பிலை உருண்டை. இது கேட்கவே கொஞ்சம் தீவிரமா இருக்கே. இது எப்படி வேலை செய்யுது?
இது ஒரு பழமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை.
வேப்பிலையும் மஞ்சளையும் சேர்த்து சின்ன உருண்டையா செஞ்சு வெறும் வயித்துல சாப்பிடும்போது அது முதல்ல வயித்தை சுத்தப்படுத்துது. ஆனா அதை விட முக்கியமான விஷயம், யோக முறையில உஷ்ணம்னு சொல்ற ஒரு விதமான உள் வெப்பத்தை உடம்புல உருவாக்குது.
உஷ்ணம்னா உடம்பு சூடாகிறதா?
அது மட்டும் இல்ல, இது நம்ம உடம்போட மெட்டபாலிக் எனர்ஜியை, அதாவது வளர்ச்சிதை மாற்ற ஆற்றலை அதிகரிக்கிறத குறிக்குது.
சிம்பிளா சொல்லணும்னா
நம்ம உடம்போட உள்ளடுப்ப கொஞ்சம் வேகமா எரிய வைக்கிற மாதிரி. தூக்கம்ங்கிறது ஒரு குறைவான ஆற்றல் நிலை. இந்த உஷ்ணம் அதுக்கு நேர் எதிரான ஒரு உயர் ஆற்றல் நிலையை உருவாக்குது. அதனால தூக்கம் இயல்பாகவே நம்மள நெருங்காது.
சரி, நாம உடம்ப தயார் பண்ணிட்டோம், சரியான எரிபொருளையும் கொடுத்துட்டோம். ஆனா அந்த அதிகால 3 மணிக்கு தூக்கம் ஒரு அசுரன் மாதிரி நம்ம மேல ஏறி உட்காரும். அந்த மாதிரி எமர்ஜென்சி நேரத்துல என்ன பண்றது? இங்கதான் மூச்சு பயிற்சி பத்தி இந்த ஆர்டிக்கல் பேசுது. நமக்கு கொட்டாவி வர்றதே மூளைக்கு ஆக்சிஜன் குறையறதால தான் சொல்லியிருக்கு.
கரெக்ட். கொட்டாவிங்கிறது நம்ம உடம்பு எனக்கு ஆக்சிஜன் பத்தலன்னு கேட்கிற ஒரு அபாய சங்கு. அந்த நேரத்துல நாமளா ஆழமா மூச்சை இழுத்து விட்டா போதும். குறிப்பா கபாலபதி மாதிரி பிராணாயாமம் செய்யும்போது நாம வேகமா மூச்சை வெளியேற்றுவோம்.
ஓ.
அப்படி செய்யும்போது நுரையீரல்ல தேங்கி இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு மொத்தமா வெளியேறி அதிகப்படியான ஆக்சிஜன் மூளைக்குள்ள பாயும். அது ஒரு ஆக்சிஜன் ஷாட் மாதிரி.
அப்போ தூக்க மயக்கம் உடனே போயிடுமா?
நிச்சயமா. ஒரு நிமிஷம் செஞ்சா போதும், மூளைக்குள்ள ஒரு பவர் சப்ளை கிடைச்ச மாதிரி ஆகி தூக்க மயக்கம் அப்படியே காணாம போயிடும். உடம்பும் சூடாகும்.
அதே மாதிரி அமைதியா இருந்தா மனசு ரொம்ப ஈஸியா தூக்கத்துக்குள்ள நழுவி போயிடும். இத தடுக்க மந்திர உச்சாடனம் எப்படி உதவுது?
இது மனச பிஸியா வச்சுக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு விஷயம் இருக்கு.
என்ன அது?
ஓம் நம சிவாய மாதிரி மந்திரங்களை மனசுக்குள்ள சொல்றதை விட வாய் விட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்தாயில சொல்லும்போது நம்ம உடம்புல ஒரு அதிர்வு, ஒரு வைப்ரேஷன் உருவாகும். குறிப்பா தொண்டை குழியிலையும் நெஞ்சு பகுதியிலும் ஏற்படுற அந்த அதிர்வு ஒரு பிசிக்கல் ஸ்டிமுலஸ். அது நம்ம நரம்பு மண்டலத்தை தூண்டி உடம்பையும் மனசையும் ஒரே நேரத்துல விழிப்பா வச்சிருக்கும்.
ஓ, அந்த வைப்ரேஷன் தான் விஷயமா?
ஆமா, நம்ம செல்கள் ஒவ்வொன்னையும் அந்த சத்தத்தோட ஆற்றலை அதிர்வுலைய வைக்கிற மாதிரி.
சரி, இதெல்லாம் செஞ்சும் தூக்கம் விடாப்பிடியா நிக்குது. இப்போ இந்த ஆர்டிக்கல் சொல்ற கடைசி ஆயுதம், ஒரு ஃபைனல் பாஸ் மூவ் இருக்கு. நள்ளிரவுல குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது. இத கேட்கவே உடம்ப நடுங்க வைக்குது. இது எந்த அளவுக்கு பயனுள்ளது?
ஆமா, இது கேட்க கொஞ்சம் தீவிரமா தான் இருக்கும். இது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் தான். ஆனா இது ஒரு full system reboot.
Full system ரீபூட்டா?
ஆமா, அவ்வளவு நேரம் மந்தமா இருந்த நம்ம உடம்பு மேல திடீர்னு குளிர்ந்த தண்ணி படும்போது உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு செல்லும் ஒருவித அதிர்ச்சிக்குள்ளாகி உடனே ஹை அலர்ட் மோடுக்கு வந்துடும்.
அப்படியா?
ரத்த ஓட்டம் உச்சத்துக்கு போகும், இதய துடிப்பு அதிகமாகும், மூளைக்கு ரத்தம் வேகமா பாயும். அதுக்கப்புறம் அடுத்த சில மணி நேரத்துக்கு தூக்கம் உங்க பக்கத்துல கூட வராது.
இது கடைசி அஸ்திர மாதிரி.
எக்ஸாக்ட்லி. தூக்கம் உங்களை முழுசா ஜெயிக்கிற நிலைமையில இருக்கும்போது மட்டும் பயன்படுத்தலாம்.
ஓகே, இவ்ளோ டெக்னிக்ஸ் இருக்கு. இதையெல்லாம் வச்சு நிச்சயம் விழித்திருக்க முடியும். ஆனா இந்த ஆர்டிக்கிளோட கடைசியில ஒரு முக்கியமான விஷயத்தை தொட்டு காட்டுறாங்க.
அதாவது வெறும் விழித்திருப்பது மட்டுமே இலக்கு இல்லை இல்லையா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த ஆர்டிகிள் விழித்திருத்தல், அதாவது வேக்ஃபுல்னஸ், விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ்னு ரெண்டு வார்த்தைகளுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை அழகா சொல்லுது.
அது என்ன வித்தியாசம்?
நீங்க ஒரு மூவி பார்த்துக்கிட்டு இருந்தா கூட விழித்திருக்கலாம், செல்போனை நோண்டிக்கிட்டு இருந்தாலும் விழித்திருக்கலாம். ஆனா அதுக்கு பேரு விழிப்புணர்வு இல்ல.
புரியுது.
விழித்திருத்தலுங்கிறது தூங்காம இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனா விழிப்புணர்வுங்கிறது உங்க கவனத்தை ஒருமுகப்படுத்தி உங்களையும் உங்களை சுத்தியும் நடக்கிற விஷயங்களையும் கூர்மையா கவனிக்கிற ஒரு உயர்ந்த மனநிலை.
ஓகே, சிவராத்திரியோட உண்மையான நோக்கமே அந்த விழிப்புணர்வு நிலையை அடையிறது தான்.
ஆமா, அதனால தான் முதுகுத்தண்டை நேரா வச்சு உட்கார சொல்றாங்க. அது வெறும் தூங்காம இருக்கிற ஒரு ட்ரிக் மட்டும் இல்ல, அது விழிப்புணர்வுக்கு இயல்பாகவே வழிவகுக்கிற ஒரு உடல்நிலை.
அப்போ இந்த உரையாடலோட சாராம்சத்தை நான் இப்படி தொகுத்து சொல்றேன். நம்ம உடம்பு நாம அனுப்புற சிக்னல்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
முதுகுத்தண்டை நேரா வச்சா அலர்ட்டா இருன்னு சிக்னல் போகுது. பால் குடிச்சா தூங்குற நேரம் வந்தாச்சுன்னு சிக்னல் போகுது. நாம நம்ம உடம்போட சண்டை போடல, அதோட மொழிய கத்துக்கிட்டு அதுக்கு சரியான கட்டளைகளை கொடுக்கறோம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த ஆர்டிகல்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம்.
இப்போ இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த ஆர்டிக்கல்ல இருந்தே ஒரு இறுதி சவால். அதை நான் அப்படியே சொல்றேன். இன்னைக்கு ராத்திரி நான் என் உடம்ப ஜெயிக்க போறேன், தூக்கத்தை ஜெயிக்க போறேன்னு ஒரு உறுதியோட, ஒரு வைராக்கியத்தோட உட்காருங்க. அந்த மன உறுதியே பாதி தூக்கத்தை விரட்டிடும்னு அதுல சொல்லியிருக்கு.
நிறைவா ஒரு சிந்தனை. இந்த ஆர்டிக்கல் ஒரு ராத்திரி தூக்கத்தை ஜெயிக்கிறத பத்தி பேசுது. ஆனா இதுக்காக அது சொல்ற கொள்கைகள், சரியான உடல்நிலை, சுவாசம், நீரேற்றம், மன உறுதி, இது எல்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தினா என்னாகும்?
நல்ல கேள்வி.
உதாரணத்துக்கு மத்தியம் சாப்பிட்டதும் வர்ற அந்த மந்த நிலைய, இல்ல காலையில இருக்கிற சோர்வை இதே டெக்னிக்ஸை வச்சு நாம ஜெயிக்க முடியுமா? ஒரு ராத்திரி நம்ம ஆற்றலை துல்லியமா நிர்வகிக்க கத்துக்கிறது ஒவ்வொரு நாளும் நம்ம ஆற்றலை திறம்பட கட்டுப்படுத்த நமக்கு கத்துக் கொடுக்குமா? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.